நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. SRIRAMANUJA VAIBAVAM என்னும் இந்த மாபெரும் தொடரில் நாம் பகவத் ராமானுஜருடைய அவதார காலத்தை சமீபித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது சுவாமி ராமானுஜர் அவதரிக்கக்கூடிய அந்த காலம் இன்னும் இரண்டொரு தினங்களில் நமக்கு வாய்க்கப் போகின்றது. அதற்கு முன்பாக சுவாமி ராமானுஜரை ஆ முதல்வன் இவன் என்று கட்டாட்சித்து அருளிய யாமுனாச்சாரியராம் ஆளவந்தாருடைய அற்புதமான வைபவத்தை அனுபவித்து வருகின்றோம். ஆக்கியாழ்வானை அனாயாசமாக வெற்றி கொண்டு அரசனுடைய அன்பிற்கு பாத்திரபூதராகி ராணியாலே நன்கு ஆலிங்கனம் செய்து கொள்ளப்பட்டு எம்மை ஆள வந்தீரோ எம்மை ஆள வந்தீரோ என்று பகுமானிக்கப்பட்டவரான சுவாமி யாமுனாச்சாரியர் யமுனை துறைவர் அரசன் அளித்த ராஜ்யத்தை செம்மையாக பரிபாலனம் செய்து வருகிறார். நீதி நெறி வழுவாமல் அவருடைய ராஜ்ய பரிபாலனம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அரசுரிமை ஏற்றுக்கொண்டு மக்களை ரட்சித்தல் என்பது இந்த குலத்திற்கு முக்கியமான கொள்கை இல்லையே. யஜன, யாஜன, அத்தியன, அத்தியாபன, தானம், பிரதிக்கிரயம் என்பதாக ஒரு அந்தணர் குலத்தில் பிறந்தவர் செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. முதலில் சுவாத்தியாயோத்யேதவ்யா என்று அவருக்கு விதிக்கப்பட்டதான வேத பாகத்தை அத்தியனம் செய்ய வேண்டும். அவரவர்களுக்கு ரிக்வேதம் என்றால் அந்த ரிக்வேதம், அடுத்தது யஜுர்வேதம் என்றால் யஜுர்வேதம். அதில் தாங்கள் எந்த வேதத்தை சார்ந்திருக்கிறார்களோ அந்த வேதத்தை முதலில் அத்தியனம் செய்துவிட்டு அதன் பின்னர் மேற்கொண்டு மற்ற வேத பாகங்களை அத்தியனம் செய்தால் அவர் த்விவேதி என்றும் திரிவேதி என்றும் சதுர்வேதி என்றும் அழைக்கப்படுவார். தாங்கள் அத்தியனம் செய்வது, அத்தியனம் என்றால் படிப்பது, மற்றவர்களுக்கு அதனை சொல்லி வைப்பது, அத்தியன அத்தியாபன, யஜன யாஜன. அடுத்தது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியதான அந்த யாகங்களை எல்லாம் செவ்வனை செய்வது, மற்றவர்களுக்கு அந்த யாகத்தை செய்து வைப்பது. தானம் பிரதிகிரகணம், மற்றவர்களுக்கு தானம் அளிப்பது, யாராவது தானம் அளித்தால் அதை வாங்கிக் கொள்வது. இதுதான் ஷட்கர்ம நிரதாகா என்று ஆறு விதமான கர்மாக்கள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்தணர் குலத்தில் பிறந்தவர்கள் இந்த வழியில்தான் நடக்க வேண்டும் என்பது மரபு. ஆனால் தற்பொழுது ஆளவந்தார் அரசுரிமை பெற்று ராஜ்ய பரிபாலனம் செய்து வருகிறார். மணக்கால் நம்பி தீவிரமாக யோசித்து தன் ஆச்சாரியரின் ஆச்சாரியரான நாதமுனிகளின் உள்ள கிடக்கையை நிறைவேற்ற வேண்டும், தன்னிடத்தில் தன்னுடைய ஆச்சாரியர் ஒப்படைத்த மிகச்சிறந்ததொரு காரியத்தை தான் செய்து முடிக்க வேண்டும் என்பதாக தீர்மானித்துக் கொண்டு ஆளவந்தாருடைய மடைப்பள்ளி பரிசாரகரை பரிச்சயம் செய்து கொண்டு தினந்தோறும் தூதுவளை கீரை ஆளவந்தாருக்கு மிகவும் விருப்பமானது என்பதை உணர்ந்து தினந்தோறும் அந்த தூதுவளை கீரையை அளித்தார். நடுவில் ஒரு சில நாட்கள் அவர் வராமல் இருந்த பொழுது ஆளவந்தார் மடைப்பள்ளி பரிசாரகரை ஏன் இன்றைய தினம் தூதுவளை கீரை செய்யவில்லை, சமைக்கவில்லை என்று கேட்டவுடன் ஒரு வயதான பிராமணர் தினந்தோறும் தங்களுக்கு அதனை கொண்டு வந்து தருவார், 4-5 நாட்களாக அவரை காணவில்லை என்று சொன்னார். அப்படியானால் அடுத்த முறை அவர் வந்தவுடன் என்னிடத்தில் அழைத்து வா என்று சொன்னார். அதன்படியே மணக்கால் நம்பியும் ஆளவந்தாரும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டார்கள். எம்பெருமானுடைய சங்கல்பத்தின் மேன்மை இது. எத்தனையோ முயற்சிகள் செய்தும் ஆளவந்தாரை மணக்கால் நம்பியால் சந்திக்க முடியவில்லை, ஏன் உய்யக்கொண்டாரால் சந்திக்க முடியவில்லை. ஆனால் தற்பொழுது எம்பெருமானுடைய கிருபா கடாட்சம், இனி இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் இவர் மூலமாக மேலே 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 அபிவிருத்தி ஆக வேண்டும் என்பதாக பரமாத்மா சங்கல்பித்துக் கொண்டான். ஆகையால் இவர்கள் இருவரையும் சந்திக்கும்படியாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தினான்.
அரசரே, உம்முடைய தாத்தா நாதமுனிகள் ஒரு பெரும் செல்வத்தை என்னிடத்தில் அளித்திருக்கிறார். என் ஆச்சாரியர் மூலமாக அந்த செல்வம் எனக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இதற்கு எல்லா விதத்திலும் உரியவர் தாங்கள்தான். தங்களிடத்தில் இதனை சமர்ப்பிக்க வேண்டும். அப்பொழுது தான் நான் உண்மை ஊழியன், என் ஆச்சாரியருக்கு நான் சிறந்த சிஷ்யனாக விளங்குவேன். என்னுடைய ராஜவிஸ்வாசத்தை தாங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்றவுடன், செல்வம் என்று சொன்னால் யாருக்குத்தான் அதில் விருப்பம் இல்லாமல் இருக்கும்? முற்றும் துறந்தவர்களாக, ஞானிகளாக, யோகிகளாக தங்களை காண்பித்துக் கொள்பவர்கள் கூட செல்வத்திற்கு ஆசைப்படாமல் இருக்க மாட்டார்களே. அப்படியா, பெரும் செல்வமா, என் தாத்தா அளித்த செல்வமா, உடனே தாங்கள் என்னிடத்தில் தர வேண்டும் என்று சொல்ல, அரசே சற்று அவசரப்படாதீர்கள். அந்த செல்வத்தை பெருகைக்கு தாங்கள் முதலில் தகுதி பெற்றிருக்க வேண்டும். ஆ, இதைவிட என்ன பெரிய தகுதி? இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை நான் நன்கு பரிபாலனம் செய்து வருகிறேனே, மக்கள் எல்லோரும் என்னுடைய ராஜ்யத்தில் பரம சுகம் இருக்கிறார்களே. அதெல்லாம் இருக்கட்டும் அரசே, இருந்தாலும் தங்களுக்கு அந்த செல்வத்தை பெறுவதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. அனுமதி அளித்தால் இந்த அரசாங்க அலுவல்களை எல்லாம் சிறிது காலம் ஒதுக்கி வைத்துவிட்டு, அரசாங்க காரியத்தை எல்லாம் தகுந்தவரிடத்தில் ஒப்படைத்துவிட்டு தாங்கள் என்னை நம்பி என்னுடன் வந்தால் அந்த செல்வத்தை பெறுவதற்கு முழுவதும் தகுதி பெற்றவராக தங்களை தயார் செய்ய வேண்டியது அடியேனுடைய பொறுப்பு. இது என் ஆச்சாரியர் அடியேனுக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளை என்றவுடன், செல்வத்தை பெற வேண்டும் என்னும் பேராவல் கொண்டவரான ஆளவந்தார் தன் ராஜ்யத்தை தகுந்தவரிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உடனே மணக்கால் நம்பியின் பின்னே வந்தார். ஒரு நாள் இல்லை, 2 நாட்கள் இல்லை, 18 நாட்கள் மணக்கால் நம்பி அற்புதமான கண்ணன் குருக்ஷேத்திர மகாயுத்தத்தில் அர்ஜுனனுக்கு சோகம் தீர்க்கும் உபாயமாக அருளி செய்த அந்த கீதையின் செம்பொருளை ஆழ்பொருளை தினவடங்க உபதேசம் செய்தார். ஒவ்வொரு நாளும் பகவத்கீதையின் அர்த்த விசேஷங்களை எல்லாம் ஆளவந்தாருக்கு சொல்ல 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 ஆளவந்தாருக்கு மேனி சிலிர்த்தது. உள்ளுக்குள்ளே ஓர் பக்தி பிரவாகம் ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. பிறந்த குலம் சர்வ சிரேஷ்டதமமான குலம், சிரேஷ்ட குலம் ஆகையால் அதற்கு சொட்டை குலம் என்பது பெயர். அது தவிரவும் நாதமுனிகளுடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறார். பால்யத்திலிருந்தே மகா மேதாவியாக திகழ்பவர். அதை தவிர இப்பொழுது மணக்கால் நம்பி அளித்த தூதுவளை கீரையின் மகிமையினாலே இவர் உள்ளத்துக்குள்ளே சாத்வீகமானதொரு நிலை உண்டாயிற்று. இரு கரம் குவித்து கொண்டு மணக்கால் நம்பியின் சொல்லமுதத்தை அள்ளி அள்ளி பருகினார். பகவத்கீதையின் பெரும் தத்துவங்கள் அனைத்தும் ஆளவந்தாருக்கு புலப்படலாயின. சுவாமின், எம்பெருமானுடைய பெருமைகளை நான் அறியாமல் இருந்தேனே, வார்த்தை அறிபவர் மாயவர்காலன்று யாவரோ என்னும்படியாக இந்த கீதையின் செழும்பொருளை அறிந்த பிறகு அந்த பெருமானுடைய திருவடிவாரத்தை தவிர்த்து வேறு ஒரு புருஷார்த்தம் எனக்கு இல்லை. தாங்கள் இப்பொழுதே என்னை திருத்தி பணி கொள்ள வேண்டும், என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, தான் மனோரதித்த காரியம் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அருளினாலே எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே சித்திக்கிறது என்று உணர்ந்தவரான அந்த மணக்கால் நம்பி அதன் பிறகு 18வது அத்தியாயத்தில் பொதிந்திருக்கக்கூடிய சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ என்னும் உயர்ந்த சரமஸ்லோகத்தின் பொருளை, அதன் சீரிய பொருளை சிறப்பாக இவருக்கு சொல்லி வைக்க ஆளவந்தார் மெய்மறந்து போனார். சுவாமின், அடியேனை தடுத்தாட்கொள்ள வேண்டும், தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று சொல்ல, இந்த இடம் போராதப்பா, உனக்கு நான் சமர்ப்பிக்க வேண்டிய, உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய மாபெரும் நிதி இரண்டாற்றுக்கு நடுவில் இருக்கின்றது. புதையல் எங்கே இருக்கும்? ஆற்றங்கரையில் மறைத்து வைத்திருப்பார்கள், எங்கேயாவது கிணற்றில் மறைத்து வைத்திருப்பார்கள். அதுபோன்று உனக்கு நான் கொடுக்க வேண்டிய பெரும் புதையல், பெரும் செல்வம், உன்னுடைய முன்னோர்கள் சம்பாதித்து வைத்த பெரும் செல்வம் இரண்டு ஆற்றின் நடுவில் இருக்கிறது என்று ஆளவந்தார் கைப்பிடித்து அழைத்துச் சென்றார். வெகு வேகமாக இருவரும் புறப்பட்டு சென்று அடைந்த இடம் இரண்டு ஆறு. காவிரியானது இரண்டாக பிரிய அதன் நடுவிலே அற்புதமான காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷா. காவேரி என்னும் நதி விரஜா நதி, இந்த ஸ்ரீரங்கம் என்னும் திவ்யக்ஷேத்திரம்தான் விசேஷமான பரமபதம். அந்த வாசுதேவன் தான் இங்கே சேவை சாதிக்கக்கூடியதான ரங்கநாதன். பிரபத்யே பிரணவாகாரம் என்று அகார உகார மகாரத்தின் உள்ளுரை பொருளாய் அமைந்திருக்கக்கூடிய அந்த பிரணவாகார விமானத்தின் நடுவில் தகட்டில் அழுந்தின மாணிக்கமாக சேவை சாதிக்கக்கூடியவன் சாட்சாத் சவாசுதேவோ ரங்கேஷா என்னும் ஸ்ரீ ரங்கநாதன். நிதிரவ்யயா என்று பெரியோர்கள் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் முதலான உயர்ந்த திவ்ய பிரபந்தங்களிலும் ஸ்தோத்திரங்களிலும் அற்புதமான ஸ்தோத்திர கிரந்தங்களிலும் இந்த பரமாத்மாவை போற்றுகிறார்கள், வைத்த மாநிதியாக போற்றுகிறார்கள். இந்த செல்வம் நிலையான செல்வம், சிறந்த செல்வம், உன்னுடைய செல்வம் என்பதாக சொல்ல, ஆளவந்தார் மோகித்து போனார். கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கலிக்குனாளே என்று ஆனந்த பரிதரானார். பழுதே பலகாலம் போனவென்று அஞ்சி அழுதேன் அரவணை மேல் கண்டு தொழுதேன் என்று அந்த பெருமானை விழுந்து விழுந்து சேவித்தார். கோலமா மணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினியே என்று அந்த எம்பெருமானுடைய திவ்ய சௌந்தர்யாவயவங்களில் ஆழங்கால் பட்டார். மணக்கால் நம்பியின் திருவடி தொழுதார். சுவாமி, எத்தகையதொரு பெரும் புதையலை எனக்கு தாங்கள் அளித்திருக்கிறீர்கள், இந்த செல்வத்தை மறந்தேனே. இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றவன்றோ பிறவியுள் பிணங்குமாறே என்று இப்படிப்பட்டதால் அந்த பரம்பொருளை மறந்து போனேனே, ராஜ்யத்தில் விழுந்து விட்டேனே. அந்த ராஜ்யம் என்பது பெரிய வியாதியாயிற்று, அதில் இருந்ததினாலே பரமாத்மாவிடத்தில் எனக்கு பக்தி இல்லாமல் போனதே. பரமாத்மனியோ ரக்தஹா விரக்தஹா அபரமாத்மனி என்று சத்யா அந்த க்ஷணத்திலேயே அனைத்தையும் தியாகம் பண்ணார். ஸ்ரீ ரங்கநாதனுக்கே ஆட்பட்டு அவனுடைய கைங்கரியத்தில் திளைத்தார் ஆளவந்தார். மணக்கால் நம்பியும் தன் ஆச்சாரியனுக்குத்தான் அளித்த பிரதிஜை நிறைவேறியது என்னும் அந்த சந்தோஷத்துடன் காலக்கிரமத்தில் பரமபதம் எய்தினார். ஆளவந்தாருடைய திவ்யமான இந்த சரித்திரத்தை அனுபவித்த நாம் இனி ஆளவந்தாரின் அனுக்கிரக விசேஷத்தினால் பகவத் ராமானுஜரின் அவதாரத்தை அனுபவிக்கலாம்.